அமெரிக்காவில் பிறப்புரிமையின் அடிப்படையில் வெளிநாட்டவருக்கு வழங்கப்படக்கூடிய குடியுரிமை ரத்து செய்யப்படுவதாக புதிய அதிபர் trump அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவின் 47வது அதிபராக இந்திய நேரப்படி நேற்று முன்தினம் donald trump பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்றுக் கொண்ட கையோடு பல அதிரடி சட்ட திருத்தங்கள் மற்றும் உத்தரவுகளில் கையெழுத்திட்டுள்ளார். அதில் முக்கியமானது அமெரிக்காவில் பிறக்கக்கூடிய வெளிநாட்டவருக்கு வழங்கப்படக்கூடிய குடியுரிமை ரத்து என்பதாகும். அமெரிக்காவை சேர்ந்த தாய் அல்லது தந்தை மற்றும் கிரீன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டுமே இனி குடியுரிமை வழங்கப்படும் என்று ட்ரம்பின் உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவால் அமெரிக்காவில் H-1B visa உள்ளிட்ட விசாக்கள் மூலமாக குடியேறிய 18,000க்கும் அதிகமான இந்தியர்கள் நேரடியாக பாதிக்கப்படக்கூடிய நிலை உருவாகியுள்ளது. சீனாவுக்கு சொந்தமான டிக்டாக் செயலியை தடை செய்யக்கூடிய சட்டத்தை 75 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கவும் trump உத்தரவிட்டார். தன்னுடைய கடந்த ஆட்சியில் டிக்டாக்கை தடை செய்ய ஆர்வம் காட்டிய trump தன்னுடைய பிரச்சார காணொலிகள் பல கோடி பார்வைகளை கடப்பதைக் கண்டு முடிவை திரும்ப பெற்றதாக கூறப்படுகிறது. அமெரிக்காவில் மீண்டும் கருத்து சுதந்திரத்தை அனுமதிக்கக்கூடிய வகையில் தணிக்கை அமைப்பை கட்டுப்படுத்த அதிபர் trump உத்தரவிட்டார். இதன் மூலமாக அமெரிக்காவில் யாரும் எந்த கருத்தையும் தெரிவிக்கலாம் என்றும் பொது ஊடகங்களில் யாருடைய கருத்தும் தணிக்கை செய்யப்படாது என்றும் trump அதிரடியாக அறிவித்தார். கடந்த 2021 அதிபர் தேர்தலில் trump தோல்வியை தொடர்ந்து அதிபர் மாளிகை கேபிட்டோல் பகுதியில் ஏற்பட்ட கலவரத்தில் கைது செய்யப்பட்ட 1500 பேருக்கும் அதிபர் trump முழு மன்னிப்பு வழங்கினார். இதையடுத்து பலர் சிறைகளிலிருந்து உடனடியாக விடுதலை செய்யப்பட்டனர். உலக சுகாதார மையம் மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கான பாரிஸ் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவதாகவும் அதிரடி காட்டியுள்ளார் அமெரிக்காவின் 47வது அதிபர். அமெரிக்காவில் இனி 2 பாலினங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படும் என்று trump கொண்டு வந்த சட்ட திருத்தம் மூன்றாம் பாலினத்தவர்களை அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்க வழிவகை செய்தது. ஆண் மற்றும் பெண் பாலினத்தவர்கள் மட்டுமே சட்டப்படி அங்கீகரிக்கப்படுவார்கள் என்று trump கூறியது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அமெரிக்க ராணுவம் மற்றும் சில முக்கிய துறைகள் தவிர மற்ற அனைத்து அரசு பணிகளில் ஆட்சேர்ப்பை நிறுத்தி வைத்து trump உத்தரவிட்டுள்ளார். பதவியேற்ற முதல் நாளிலேயே trump போட்ட உத்தரவுகளால் பெரும் பூகம்பமே வெடிக்கத் தொடங்கியுள்ளது. புதிய அதிபரின் உத்தரவுக்கு எதிராக அமெரிக்காவில் உள்ள பல மாகாணங்கள் நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏறத் தொடங்கியுள்ளன. இந்தியா உள்ளிட்ட நாடுகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளுக்கு 100% வரி விதிக்கப்படும் என்றும் trump அதிரடி காட்டியுள்ளார். இதனால் அடுத்தடுத்த நாட்களில் என்னென்ன பிரச்சனைகள் உருவாகுமோ என்ற பீதியும் உலக நாடுகளிடையே அதிகரிக்க தொடங்கியுள்ளது.